பதவிக்காலம் முடியும் முன்பே ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா, பதவியேற்றார் புதிய ஆளுநர். அதாவது ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் RN Ravi தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை ஐ பி அதிகாரி ஆவார். RN Ravi ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை நாகாலாந்தின் ஆளுநராகவும் மேகாலய ஆளுநராக இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது வரையிலும் பணியாற்றினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரளா கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக பணியாற்றினார். அதன் பின் பாஜக ஆட்சியில் ஆளுநரான இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழ்நாடு ஆளுநராக இருக்கிறார். இந்த நிலையில் இவர் தமிழ்நாடு ஆளுநராக பதவியேற்றதிலிருந்தே திமுகவுடனான மோதல் போக்கு தற்போது வரை நீடித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி இவர் பலவிதமான சர்ச்சைகளிலும் சிக்கியிருக்கிறார். உதாரணமாக ஏப்ரல் இருபத்தி இரண்டில் உச்ச நீதிமன்றம் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி ஏஜி பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைத்த ரவியின் நடவடிக்கையை கேள்விக்குள்ளாக்கியது. அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியது. அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை மாநில முதல்வர் சொல்வதை வழிமொழிவதே ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவிக்கு கொட்டு வைத்தது. அதேபோல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று ரவி பரிந்துரைத்தார். மேலும் ஐம்பது ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டார். ரவியின் கருத்துக்கு திமுக எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்று அனைத்து அரசியல் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். அதன் பின் ஆளுநர் தனது கருத்திலிருந்து பின்வாங்கிவிட்டார். அதேபோல் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையின் போது ரவி தன்னிடம் சமர்ப்பிக்கப்பட்ட உரையில் இருந்த முக்கியமான வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு பேசினார். பெண்கள், அதிகாரம், மதச்சார்பின்மை, சுயமரியாதை, கருணை மற்றும் பி ஆர் அம்பேத்கர் மற்றும் பெரியார் உள்ளிட்ட திராவிட தலைவர்கள் பற்றிய பகுதிகள் போன்ற சொற்களை தவிர்த்துவிட்டார். அரசு மூலம் தயாரிக்கப்பட்ட உரைக்கு ஆளுநர் கட்டுப்பட வேண்டும் என்பது விதி. அதை அவர் மீறிய நிலையில் ஆளுநரின் பேச்சை முதல்வர் ஸ்டாலின் சபாநாயகர் மூலம் நீக்கினார். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிகிறது. இந்த நிலையில் ஆளுநரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா அல்லது வேறு ஒருவர் ஆளுநராக நியமிக்கப்படுவாரா என்று கேள்விகள் எழுந்து வந்தது. இந்த நிலையில் ஆளுநர் ரவியின் பதவிக்காலத்தை நீட்டிக்க வேண்டாம் என்று மத்திய அமைச்சரகம் முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் ரவி ஆரம்பத்திலிருந்தே திமுகவுடன் ஒரு விதமான மோதல் போக்கை தொடர்ந்து வருகிறார். இவரின் மோதல் போக்கும் சர்ச்சைகளும் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறாததற்கு இதுவும் ஒரு காரணம் என்று முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை சரி செய்யும் விதமாக ஆளுநரின் பதவிக்காலம் முடியும் முன்பே ஆர் என் ரவியை ராஜினாமா செய்ய பாஜக தலைமை உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஓரிரு வாரங்களில் ஆளுநர் ரவி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. மேலும் புதிய ஆளுநரை பாஜக தலைமை தேர்ந்தெடுத்து விட்டதாகவும் அவருக்கு பதவி பிரமாணம் கூடிய விரைவில் நடைபெறும் என்றும் கூறப்பட்டது. அந்த புதிய ஆளுநர் தற்போது திமுகவிற்கு நெருங்கிய உறவுக்காரர் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.